Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் தானம் கொடுக்கறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம அடிப்படையாக எந்தெந்த விஷயம் நம்ம ஆன்மீகத்தில் தெரிஞ்சுக்கணுமோ அதில் வந்து இந்த தானம் கொடுப்ப கொடுக்கறதுல இருக்கிற மகிமை, அதோட பலன்களையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி அதுக்கான பதிவு தான். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பல்வேறு பாவங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற மனிதன் வந்து ஒரு காலகட்டத்தில் திருந்தும் போது அவ அவ அவனுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் அவற்றின் தன்மைக்கேற்ப மன்னித்து அருள் செய்ய அவனோட ஊழ்வினையை மாற்ற தானங்கள் தான் வந்து நமக்கு கை கொடுக்கும். அதுதான் நமக்கு உதவும். எல்லாராலும் எல்லா தானத்தையும் செய்ய முடியாது. அவரவர் சக்திக்கேற்ப தானங்கள் வந்து கண்டிப்பாக செய்யலாம். அதை அதை வந்து வகைப்படுத்தி பலன்களை சொல்லும்போது தானத்தின் மீது ஒரு தனி ஆர்வமே நமக்கு வரும். ஆரம்பத்தின் அதாவது ஆரம்பத்தில் பலன் கருதி செய்யும் தானம் வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா பலன் கருதாமல் செய்யக்கூடிய உன்னத நிலைக்கு போயிடும். ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே அவர் என்ன ஜாதி, மதம், நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாம யாரா இருந்தாலும் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் நம்மளால உதவிய செஞ்சு அவங்க கஷ்டத்தை தீர்க்க முயற்சிக்கணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்திலேயே இருக்கு. பொதுவா தானங்கள்ல பல வகை உண்டு. அதே போல நாம் செய்யும் ஒவ்வொரு தானத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் இருக்கு. ஆனா பலனை எதிர்பார்த்து தானம் செய்யறதுனால நமக்கு எந்த பலனும் கிடையாது. இப்போ என்னென்ன தானம் செஞ்சா என்னென்ன பலன்னு பார்க்கலாம். அரிசி தானம் செஞ்சா பாவங்கள் தொலையும், பூர்வ ஜென்ம தோஷங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் விலகும். ஏழைகளுக்கு அரிசி தானம் செய்யலாம் நாம தாராளமா. அன்னதானம் தரித்திரமும் கடனும் தீரும். அன்ன அந்த அன்னதானம் வந்து வறுமையும் கடன்களும் நீங்கும், சகல சௌபாகியங்களும் உண்டாகும், பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீரும், பித்ருக்களின் ஆசீர்வாதம் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். வறுமை அப்படிங்கிறது இருக்காது, கடன் தொல்லையும் இருக்காது. ஆடை தானம் செய்யறதுனால ஆயுள் விருத்தியாகும். மானத்தை மறைக்க உதவும் ஆடை தானம் செஞ்சோம் அப்படின்னா தகாத உறவு, குற்றங்கள் இதெல்லாமே நீங்கும். பெண்களின் கற்பிக்கு ரட்சையாக இருக்கும். இது அவரவர் பிறந்த நட்சத்திர நாள்ல இந்த ஆடை தானம் அப்படிங்கிறது நம்மளால முயன்ற அளவு நாம செய்யலாம். எண்ணெய் தானம், நாம அறிஞ்சும் அறியாமலும் செஞ்ச கர்ம வினைகள் முற்றிலுமாக அகலும், கடன் தொல்லையே இருக்காது. அதே போல கம்பளி, போர்வை இந்த மாதிரி தானம் செய்யறது அப்படிங்கிறது துர்சொப்பன, துர்சகுன பய நிவர்த்தி இது எல்லாமே சரியாகும். காய்கறிகள் தானம் அப்படிங்கிறது பித்ரு சாபங்கள் வந்து விலகும், குழந்தைகளின் ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். காலணி தானம் அது வந்து பெரியோர்களை நித்தித்த பாவம் வந்து விலகும், தீர்த்த யாத்திரை செஞ்ச பலன் வந்து கிடைக்கும்.
குடைதானம் தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் வந்து விலகும். குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் வந்து இருக்கும். அதே போல் வெல்லம் இது தானம் பண்ணோம் அப்படின்னா நம்ம குலம் வந்து விருத்தியாகும். கோதானம் பண்ணோம் அப்படின்னா ரிஷிக்கடன், தேவக்கடன், பித்ருக்கடன் இது எல்லாத்தையுமே போக்கும். பித்ரு சாப நிவர்த்தி, இல்லத்தின் தோஷங்கள் இது எல்லாமே விலகும். பலவித பூஜைகள் செஞ்ச பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சொர்ண தானம் அதாவது கோடி புண்ணியம் உண்டாக்கும். குடும்ப தோஷம் நிவர்த்தி அடையும், தோஷங்கள் விலகும். தண்ணீர், நீர், சுத்தமான நீர் தானம் செஞ்சோம் அப்படின்னா மனசாந்தி ஏற்படும், நிம்மதியாக இருக்கலாம். தயிர் தானம், பால் சாதம் இதெல்லாம் தானம் பண்ணோம் அப்படின்னா ஆயுள் நீடிக்கும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த தயிர் தானத்திலே பார்த்தீங்கன்னா இந்திரிய விருத்தியும் உண்டாகும். திலதானம் அப்படின்னா பாப விமோஷ விமோ விமோசனம் கிடைக்கும். அதே போல் தீபதானம் கண் பார்வையை தீர்க்கமாகும், பித்ருக்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். தேங்காய் தானம் செஞ்சோம் அப்படின்னா நினைத்த காரியம் வெற்றியடையும், பூரண நலன் உண்டாகும். நினைச்ச காரியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயமாகும். தேன் தானம் செஞ்சீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் உண்டாகும் கண்டிப்பாக. அதே போல் குரல் வளம் வந்து உண்டாகும். நெய் தானம் செஞ்சோம் அப்படின்னா நோய்களை நிவர்த்தி செய்யும், வீடு பேறு அடையலாம். நெல்லிக்கனி தானம் செஞ்சோம் அப்படின்னா ஞானம் உண்டாகும். பழங்கள் தானம் பண்ணோம் அப்படின்னா சித்தி கிட்டும். அதே போல் பல ஜீவன்களை வதைத்த சாபம் வந்து தீரும், நமக்கு ஆயுள் விருத்தி ஆகும். பால் தானம் வந்து துக்கம் வந்து நீங்கும், சௌபாகியம் தரும். பூமி தானம் பிரம்மலோக தரிசனம் கிட்டும். பொன் மாங்கல்யம் தானம் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா மாங்கல்ய தோஷங்கள் நீங்கும், திருமண தடைகள் எல்லாமே விலகும். மஞ்சள் தானம் செஞ்சோம் அப்படின்னா மங்களங்கள் உண்டாகும். மாங்கல்ய சரடு தானம் பண்ணோம்னா காம குற்றங்கள் அகலும், தீர்க்க மாங்கல்ய பாக்கியம் நமக்கு உண்டாகும். விதை தானம் செஞ்சோம் அப்படின்னா வம்ச விருத்தி உண்டாகும். வெள்ளி தானம் செஞ்சோம் அப்படின்னா மனக்கவலை இது எல்லாமே நீங்கும், பித்ருக்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை, உங்களால் என்ன முடியுமோ அவங்க அவங்க சக்திக்கு ஏற்ப நம்ம இந்த தான தர்மங்கள் செய்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வாழ்க்கையை கண்டிப்பாக அது உங்களை காப்பாற்றும். நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த நம்ம செஞ்ச தானம் தான் கை கொடுக்கும், தர்மம் தான் கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிச்சயமாக நடக்கும். இது வந்து உண்மையான ஒன்று. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து தானம் தர்மங்கள் வந்து செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் பதிவுகள் எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் உங்ககிட்ட ஆன்மீக பதிவுகள் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.